Hello friends, இப்போ நீங்கள் பார்க்குறது சிக்கன் வறுவல் இல்லை மட்டன் சுக்கான்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இல்லை, இது பலாக்காய் வறுவல். டேஸ்ட்டில் மட்டன் chukka மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கும் மட்டன் வறுவல் மாதிரியே இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பலாக்காய் வறுவல் செய்யறது ரொம்ப ஈஸி, சுத்தம் செய்கிறதான் கொஞ்சம் வேலை அதிகம். உங்கள் கை அளவுள்ள ஒரு சின்ன பலாக்காய் எடுத்து ரெண்டாக நறுக்கி அதோட சொரசொரப்பான தோல் பாகங்களை செதுக்கி எடுக்கணும். கத்தி அல்லது அருவாமனையில் நறுக்கும் போது ஜாக்கிரதையாக நறுக்கணும். தோலை செதுக்கிட்டு பலாக்காய் நடுவில் இருக்கிற வெள்ளையான தண்டு பாகத்தை நறுக்கிட்டு பலாக்காயை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கும் போதே பார்த்தா கலர் மாறிக்கிட்டே இருக்கும். நறுக்கின பலாக்காய்களை தண்ணீரில் போட்டு வைக்கணும், இல்லாட்டி ரொம்ப கருப்பாக ஆக்கிடும். லேசாக எண்ணெய் தடவிட்டு நறுக்கினா நம்ம கையில் கருப்பாக கரை படியாமல் பலாக்காயோட பால் கையில் ஒட்டாமல் இருக்கும். நறுக்கி வச்ச பலாக்காயை குக்கரில் 2 டம்ளர் தண்ணீர் விட்டு மஞ்சள் தூள் சேர்த்து 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்து தட்டில் ஆற வைக்கணும். மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், மல்லி 1 ஸ்பூன், மிளகாய் 6 சேர்த்து வரட்டு வறுவலாக வறுத்து நல்லா வாசனை வந்ததும் எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அல்லது இடிக்கிற கல்லில் பொடியாக செஞ்சு வச்சுக்கணும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பூண்டு 4 பல் எடுத்து உரித்து இடித்து வச்சுக்கணும். கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் விட்டு பட்டை 1, கிராம்பு 2, சோம்பு அரை ஸ்பூன், மிளகாய் 2 தாளித்து நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா சிவக்க வதங்கியதும் தக்காளி சேர்த்து வதக்கி குழைய வேக விடணும். இந்த ஸ்டேஜில் பொடி செஞ்ச மசாலா பொடி, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்து வதக்கி விடணும். 2 அல்லது 3 நிமிஷம் வதக்கினா போதும், மசாலாவோட பச்சை வாசனை போயிடும். வேக வச்ச பலாக்காய்களை அதில் சேர்த்து நல்லா கலந்து விடணும். பலாக்காய் மசாலாவோட சேர்ந்து வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணீரை தெளித்து விட்டு ஊற்றி மூடி போட்டு 4 நிமிஷம் வேக வைக்கணும். கேஸ் மீடியம் அல்லது கம்மியான ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வேக வைக்கணும். அப்போ தான் அடிபிடிக்காமல் காய் நல்லா வெந்து வரும், மசாலா டேஸ்ட் காயில் சேரும். 4 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து வறுவல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 4 ஸ்பூன் ஆயில் விட்டு 2 அல்லது 3 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டு இறக்குனா சைவ மட்டன் chukka ரெடி. இந்த வறுவல் குழம்பு சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சுமதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.